அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, தென்மேற்கு பருவமழை பெய்து கொண்டிருக்க இந்த நேரத்தில் ஏலப்பயிர்களில், ஏலத்தோட்டத்தில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம இந்த MADHATV நிகழ்ச்சியில் ஏலப்பயிர்களை பற்றி நிறையா சொன்னதுக்கப்புறம் நிறைய விவசாயிகள் அதை கேட்டு முடிஞ்ச அளவுக்கு பயன்பெற்று ஏற்கனவே இருந்த விளைச்சலை விட இப்போ நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு பொதுவான செய்தி சொன்னதுக்காக ரொம்ப சந்தோஷங்க. ரெண்டு விஷயம், மழை பெஞ்சிட்ருக்கப்ப நம்மளுடைய சத்தெல்லாம் அடிச்சிட்டு போயிடும். அடிச்சிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா, நிலத்தில் இருக்கக்கூடிய விழுந்த தட்டைகள், இலைகள் அதை வந்து நிலத்தோட குறுக்க ஒரு தடுப்பு மாதிரி போட்டு விடணும். மொதல் காரியம். அதை நிலத்தோட உச்சியில் இடையில ஒரு 4 வருஷம் விட்டு அப்புறம் ஒரு 4 வருஷம் விட்டு அப்படி அடுக்கி வைக்கிறது நல்லது. மொதல் காரியம் இதை பண்ணுங்க. ரெண்டாவது, முடிஞ்ச அளவுக்கு இந்த வேமுன்னு ஒரு பொருள் இருக்குங்க. வேம் அப்படின்னு ஒரு பவுடருங்க, அது விற்கும், 100 ரூபா சொல்லுவாங்க. அந்த பவுடர் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் பகுதியில் குமாயம் போடுறதுன்னு இந்த இப்போ சுண்ணாம்பு போடணும்ல, யாரும் சுண்ணாம்பு போடாமல் இருக்கீங்கன்னா போடுங்க. ஒரு தூருக்கு 200 கிராம் குறைஞ்சபட்சம் செடியை சுற்றி போடலாம். ரொம்ப அதிகமாக சரிவாக இருக்குது, செடியோட மேல் பகுதியில், செடி இங்கே இருக்குது, மேல் பகுதியில் இப்படி போட்டு விடலாம். ஒரு மண்வெட்டியில் கீழே நின்றுட்டு மேட்டில் ஒரு வெட்டு வெட்டி இப்படி இழுக்கிறோம், அந்த பள்ளம் வரும் இல்லைங்களா, அதுக்குள்ளே இங்கே செடி இங்கே இருக்குங்க, இங்கே ஒன்று இங்கே ஒன்று அப்படி போட்டு விடலாம். இந்த சுண்ணாம்பு போடுறது ரொம்ப முக்கியங்க. மண்ணுடைய அமில கார நிலையை சமப்படுத்த ரொம்ப உதவியாக இருக்கும். ரெண்டாவது, அந்த வேமுன்னு சொன்னேன் இல்லைங்களா ஒரு பொருள், ஒரு செடிக்கு 50 கிராம் கொடுத்தா ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஹியூமிக் அமிலம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குங்க. நீங்கள் ஏலத்தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன செய்திங்க, கீழே கொடுத்துருக்க நம்பரில் கேளுங்க, நான் ஒரு நம்பர் தரேன். அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா குஜராத்திலேருந்து மொத்தமாக ஒரு கிலோ 125 ரூபா ரேட்டில் அவங்க தர்றாங்க. அதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து சாணம் போடுறதுக்கு இணையானது. இன்னும் சொல்லப்போனால் சாணம், மண்புழு உரம்லாம் போடுறதுக்கு இணையான ஒரு பொருள். அப்படி கொடுத்தா அந்த மண்ணுக்கு வேணுங்கிற தழைச்சத்து, மணிச்சத்து, நுண்ணூட்ட சத்து எல்லாம் கிடைக்கும். வெறும் 125 ரூபா. நீங்கள் திரவமாக வாங்குறீங்களா, அது எப்படி தெரியுமா? 1 கிலோ பவுடர் வாங்கி 5 லிட்டர் தண்ணியில் கலந்தாலும் ஒரே மாதிரி தான் தெரியும். ஒரு பாட்டில் 250 ரூபா. அப்போ 5 பாட்டில் 1250 ரூபா.
5 பாட்டில் 1250 ரூபா. நான் சொல்கிறது ஒரு கிலோவே 125 ரூபா. தயவுசெய்து அதை வாங்கி வைங்க. கேளுங்க, நான் நம்பரில் தரேன். எந்த பயிர் இந்த ஏழை பயிர்னு இல்லைங்க, நீங்கள் எந்த பயிர் பண்ணுறதா இருந்தாலும் மொத்தமாக வாங்கி வச்ச கெட்டு போகிற பொருள் கிடையாது. அது நிலக்கரி சுரங்கத்தில் இருக்கக்கூடிய அடுக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த அடுக்குக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு பொருள். அதை தான் சுரண்டி அவங்க விற்கிறாங்க. தரமாக இருக்கும். உங்களுக்கு வந்து மண் வளத்தை அதிகப்படுத்துகிற, முக்கியமாக வந்து நமக்கு கடலூர், திருவாரூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், சிவகங்கை, ராமநாதபுரம் இங்கெல்லாம் மண் கலர் நிலமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி நிலத்தெல்லாம் சரி செய்யணும்னா இதை தான் போடணும். கம்மியான விலை. நீங்கள் இன்றைக்கி ஒரு சாணம் ஒரு டிராக்டர் லோடு வாங்கினாலே 2500 ரூபா ஆச்சு. இது 4000 ரூபாய்க்கு 40 கிலோ தர்றாங்க. அப்போ அது வந்து நிறைய நம்ம பயன்படுத்தலாம், மண் சீக்கிரம் வளமாகும். இந்த பொருளை ஏலத்தோட்டத்தில் போடணும். மூணாவது முக்கியமான பொருள் நம்ம சொல்லக்கூடிய உயிர் உரங்கள், Pseudomonas, Verticillium lecanii, Beauveria bassiana. இந்த 3 பொருளும் 100 லிட்டருக்கு ஒவ்வொரு லிட்டரு கலந்து 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து தெளிச்சிட்டா ஒரு பயிரில் தாக்கக்கூடிய இந்த நேரத்தில் சொரிக்காயை உண்டு பண்ணும் இல்லைங்களா, அந்த சொரிக்காயை உண்டு பண்ணக்கூடிய பூச்சிகள் கண்ணுக்கு முன்னாடி பறக்கும்ல ஒரு சின்ன பூச்சி, அது மாதிரி கூட பூச்சி இல்லாத மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். ஒரு 2 தடவை இந்த மழைக்காலத்தில் 2 தடவை தெளிச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. கீழே தரையில் போட சொல்லியிருக்கேன், மேலே தெளிக்க சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஃபியூசாரியமே இல்லாத ஏலத்தோட்டத்தில் பெருவெட்டு காய்கள் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பை கொண்டு வர முடியும். எதனால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, வேணுங்கிற சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.